இது வந்து ஒரு அவர்களுக்கு கிடைத்த ஒரு மகத்தான வெற்றியாக பார்க்குறேன், அங்கீகாரமாக பார்க்குறேன், அந்த உழைப்பை பார்க்குறேன். இந்த ராவணன் குடியில் போய் நான் பார்க்கக்கூடிய பார்த்த, நான் சொல்கிறது பத்தாண்டுகளுக்கு முன்னர் நான் பார்த்த அந்த இளைஞர்கள், அவர்கள் கண்களில் இருந்த அந்த ஒரு ஏக்கம், அவர்களிடம் இருந்த ஒரு தாகம், அதற்கெல்லாம் ஒரு அங்கீகாரம், உரிய அங்கீகாரம் கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ரொம்ப கஷ்டப்பட்டு சர்வசாதாரணமாக இதை அடைந்து விட முடியுமானா முடியாது. அதற்கு மிகப்பெரிய அளவில் உழைப்பை போட்டிருக்கிறார். மிகப்பெரிய, அவர்கள் பேசாத மேடைகளே கிடையாது, அவர்கள் பேசாத கிராமங்களே கிடையாது என்கிற அளவில் தமிழகத்தில் அவர்களுடைய தாக்கம் இருந்தது. பேசி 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 மக்களிடம் கொண்டு போய் தங்களுடைய உணர்வுகளை கொட்டி, கொஞ்சம் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து பாருங்க, கொஞ்சமாவது எங்களுக்கு ஒரு இதை கொடுங்க அப்படின்ற அங்கீகாரத்தை கொடுங்க, இப்படி எல்லாம் கேட்டு அதற்கு கிடைத்திருக்கின்ற அங்கீகாரம் தான் இன்றைக்கு நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்திருக்கின்ற அங்கீகாரம். எனக்கு தெரியுங்க, நான் தலைமுறை ஆளுங்கிட்ட சண்டை போட்டிருக்கேங்க. நான் சொல்றது ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னிரெண்டு இந்த காலகட்டத்தில் நான் தலைமுறை அந்த தொலைக்காட்சி இருக்கேன், அவங்ககிட்ட சண்டை போட்டிருக்கேன். ஏன் நீங்கள் எல்லாரையும் உட்கார வைக்கிறீங்க, எல்லா கட்சிக்காரங்க கம்யூனிஸ்டுக்காரெல்லாம் உட்கார வைக்கிறேன், ஏன் நீ நாம் தமிழர்லேருந்து கூப்பிட கூப்பிட மாட்டீங்க? ஏங்க என் கட்சிக்கு என்னங்க நாலு பேர் இருப்பானா ஊருக்கு, நாங்கள் ஏங்க அவங்களெல்லாம் கூப்பிடணும், முக்கியத்துவம் தர வேண்டிய அவசியம் இல்லைன்னு என்னிடம் சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் இன்றைக்கு விழுந்தடித்து சென்று இதே நாம் தமிழர் கட்சியினரை அங்கே அமர்த்தி பார்க்கும்பொழுது, நான் டிவியில் பார்க்கும்பொழுது எனக்கு உண்மையாகவே பெருமையாக இருக்கு. ஏன்னா நான் கேட்டிருக்கேன் அவங்கள்ட்ட, முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்கெல்லாம் ஒரு ஆளாங்க, இவங்கெல்லாம் கூட்டி உட்கார வைக்க முடியுமாங்கன்னு கேட்டிருக்காங்க. ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் கட்சி வச்சிருக்கிறவங்கெல்லாம் போடுற சீன் எவ்வளோ தெரியும், பார்க்கவே முடியாது, ரீச்சே பண்ண முடியாது. ஆனால் இவர் அப்படி இல்லை, என்னைக்கும் ரீச்சபிள். அது அவருக்கே கூட எதிராக போய் முடியுது சில இடங்கள்ல. பட் அதையெல்லாம் அவர் பொருட்படுத்த பொருட்படுத்தாமல் நான் நானாகவே இருக்க முயற்சி செய்கிறேன். ஆனால் ஒரு கட்டம் வரைக்கும் நீங்கள் அதை கொண்டு போக முடியும். ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களை மீறி அதை கொண்டு மேலே கொண்டு போயிடும். அது மேலே கொண்டு போகும்போது சில இடங்கள்ல உங்களை உங்களுடைய ரீச், அதாவது உங்களை தொடர்பு கொள்வது அப்படின்றது சில இடங்கள்ல அது சில தடைகள் வரதான் செய்யும். அது இயல்பு. அதை கூடுமான வரைக்கும் தடுக்கலாம். மற்றபடி அவர் எந்த இடத்துல வந்து அவரை நம்பிதான் இந்த இயக்கம், அவர் இல்லைன்னா அந்த இயக்கம் இல்லைன்னு எங்கே இருக்கு சொல்லுங்க. கூடுதலான உழைப்பை இந்த இயக்கத்திற்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அதனால் அவர் முதன்மைப்படுத்தப்பட்டு அவர் பார்க்கப்படுகிறார். அவருக்கு அப்புறம்
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சுவாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்திய தேர்தல் ஆணையம் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கான மீட்டிங்கில் வந்து முதல் முறையாக வந்து நாம் தமிழர் கட்சி வந்து அதில் கலந்துருக்கு. இது நாம் தமிழர் கட்சியினருடைய பெரும் வரவேற்பும் பெற்றுள்ளது. இந்த நிகழ்வு எப்படி சார் பார்க்குறீங்க?
இது வந்து ஒரு அவர்களுக்கு கிடைத்த ஒரு மகத்தான வெற்றியாக பார்க்குறேன், அங்கீகாரமாக பார்க்குறேன், அந்த உழைப்பை பார்க்குறேன். இந்த ராவணன் குடியில் போய் நான் பார்க்கக்கூடிய பார்த்த, நான் சொல்கிறது பத்தாண்டுகளுக்கு முன்னர் நான் பார்த்த அந்த இளைஞர்கள், அவர்கள் கண்களில் இருந்த அந்த ஒரு ஒரு ஏக்கம், அவர்களிடம் அவர்களிடம் இருந்த ஒரு தாகம், அதற்கெல்லாம் ஒரு அங்கீகாரம், உரிய அங்கீகாரம் கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ரொம்ப கஷ்டப்பட்டு சிறுக சிறுக வளர்ந்த கட்சி இது. எந்தவித படழகமும் இல்லாமல் அரசியல் கட்சிகளுக்கே இருக்கக்கூடிய அந்த ஒரு பில்டப் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் இல்லாமல் வந்த கட்சி நாம் தமிழர் கட்சி. அப்படியாக அது சாதாரண ஒரு ஒரு தொகுதிக்கே பத்து பேர் தான் இருப்பாங்க, அஞ்சு பேர் தான் இருக்காங்க அப்படின்ற நிலையிலிருந்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னாக்கா எங்கே சென்றாலும் அவர்களுடைய கொடி, எங்கே சென்றாலும் அவர்களுடைய உறுப்பினர்கள் என்று பார்க்கும் பொழுது அது மலைப்பாக இருக்கிறது என்பதையும் கடந்து பெருமையாகவும் இருக்கிறது. ஏன்னா ஒரு கட்சி சர்வ சாதாரண ஒரு ஒரு இதுலேருந்து ஏளனம் செய்யப்பட்டு, கேலி செய்யப்பட்டு, கிண்டல் கேலி செய்யப்பட்டதிலேருந்து இன்றைக்கி உயர்ந்து நிற்கிறது அப்படின்னு பார்க்கும்பொழுது அது முழுக்க முழுக்க அந்த கட்சியினுடைய உழைப்பு, அந்த கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களுடைய உழைப்பு.
குறிப்பாக ஒரு மாநில கட்சியாக அந்தஸ்து பெற்ற கட்சிகளுக்கு அந்தந்த மாநிலத்தில் வழங்கப்படுகின்ற அந்த அங்கீகாரம் என்பது வந்து தமிழ்நாட்டில் மட்டும் நாம் தமிழர் வந்து இன்னும் கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்துட்டு வராங்க. இதை ஏன் சார் இன்னமும் தமிழகத்தில் மட்டும் அவங்களுக்கு உரியான அந்த அந்த அந்தஸ்து கிடைக்கல?
அவங்க மூணாவது பெரிய கட்சிங்க. அது அவங்களுக்கே முதல்ல புரியுதான்னு எனக்கு தெரியல. நான் இது சீமான் ரெண்டே சொல்லியிருக்கேன். ஏன்னா அண்ணா, நீங்கள் தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சி. மற்றவர்களெல்லாம் அந்த சாதி கட்சிகளை வந்து தங்களுடைய சின்னத்தில் போட்டியிட வச்சு அது பண்ணி இது பண்ணி இந்த சர்க்கஸ் எல்லாம் பண்ணுறாங்க. இதெல்லாம் விட்டுருங்க. தி திமுக ஆளுகின்ற கட்சி, பிரதான எதிர்கட்சி அதிமுக, இது ரெண்டையும் விட்டீங்கன்னாக்கா மூன்றாவது பெரிய கட்சி என்றால் நாம் தமிழர் கட்சி. எவ்வளோ பெரிய சாதனை இது! வரலாற்றில் எவ்வளோ பெரிய சாதனையை படைத்திருக்கிறார்கள். சர்வ சாதாரணமாக இதை அடைந்து விட முடியுமானா முடியாது. அதற்கு மிகப்பெரிய அளவில் உழைப்பை போட்டிருக்கிறார். மிகப்பெரிய, அவர்கள் பேசாத மேடைகளே கிடையாது, அவர்கள் பேசாத கிராமங்களே கிடையாது என்கிற அளவில் தமிழகத்தில் அவர்களுடைய தாக்கம் இருந்திருக்கிறது. பேசி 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 மக்களிடம் கொண்டு போய் தங்களுடைய உணர்வுகளை கொட்டி, கொஞ்சம் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து பாருங்க, கொஞ்சமாவது எங்களுக்கு ஒரு இதை கொடுங்க அப்படின்ற அங்கீகாரத்தை கொடுங்க, இப்படி எல்லாம் கேட்டு அதற்கு கிடைத்திருக்கின்ற அங்கீகாரம் தான் இன்றைக்கு நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்திருக்கின்ற அங்கீகாரம்.
அது பொதுமக்களாக கொடுத்தது சார். பட் பொது வழியில ஊடகங்கள்லையும் சரி மற்ற கட்சிகளோட
சார் ஊடகங்கள் என்னைக்கு சார் கொடுத்துருக்காங்க? பணம் தாங்க அங்கே பேசுது, வேற எதுவுமே பேசலைங்க ஊடகங்களை பொறுத்த வரைக்கும். எனக்கு தெரியுங்க, நான் ஆளுங்கள்ட்ட சண்டை போட்டிருக்கேங்க. நான் சொல்கிறது ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னிரெண்டு இந்த காலகட்டத்தில் நான் முறை கட்சி எது த இந்த தொலைக்காட்சி இருக்கே அவங்ககிட்ட சண்டை போட்டிருக்கேன். ஏன் நீங்கள் எல்லாரையும் உட்கார வைக்கிறீங்க, எல்லா கட்சிக்காரங்க கம்யூனிஸ்டுக்காரெல்லாம் உட்கார வைக்கிறேன், ஏன் நீ நாம் தமிழர்லேருந்து கூப்பிட கூப்பிட மாட்டீங்க? ஏங்க என் கட்சிக்கு என்னங்க நாலு பேர் இருப்பானா ஊருக்கு, நாங்கள் ஏங்க அவங்களெல்லாம் கூப்பிடணும், முக்கியத்துவம் தர வேண்டிய அவசியம் இல்லைன்னு என்னிடம் சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் இன்றைக்கு விழுந்தடித்து சென்று இதே நாம் தமிழர் கட்சியினரை அங்கே அமர்த்தி பார்க்கும்பொழுது, நான் டிவியில் பார்க்கும்பொழுது எனக்கு உண்மையாகவே பெருமையாக இருக்கு. ஏன்னா நான் கேட்டிருக்கேன் அவங்கள்ட்ட, முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்கெல்லாம் ஒரு ஆளாங்க, இவங்கெல்லாம் கூட்டு வந்து உட்கார வைக்க முடியுமாங்கன்னு கேட்டிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. ஆனால் அங்கேயே இந்த ஒரு இடும்பாவனம் கார்த்தி அங்கே போய் உட்கார்றாரு, இல்லை நாம் தமிழர் கட்சியுடைய சகோதரி யாராவது போய் அங்கே உட்கார்றாங்க, இல்லை வேறு ஒருத்தரை பார்க்குறேன் அப்படின்னும் பொழுது உண்மையாகவே பெருமையாக இருக்குது. அந்த கட்சி அதை உழைத்து பெற்ற அங்கீகாரம், மிரட்டி பெற்ற அங்கீகாரமோ காசு கொடுத்து வாங்கி பெற்ற அங்கீகாரமோ கிடையாது, உழைத்து பெற்ற அங்கீகாரம். அது அதன் மீதான மதிப்பை கூட்டுகிறது. அதனாலதான் நீங்க நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நபர்கிட்ட போய் நீங்க வாதிடும் பொழுது நீங்க மற்ற எல்லா கட்சிக்காரன்ட்டையும் வாதங்களை நீங்க ஈஸியாக வைக்கலாம். நாம் தமிழர் கட்சி ஆளுங்கள்ட்ட நீங்க வாதங்களை வைக்கும் பொழுது மட்டும் நீங்க ரொம்ப யோசித்து யோசித்து தான் வைக்கணும். ஏன்னா அவன் சொல்வதில் உணர்வு ரீதியாக மட்டுமல்லாமல் தர்க்க ரீதியாகவும் ஏதோ ஒரு இடத்துல உண்மை இருக்கும். அப்போ அதை நம்ம எதிர் எதிரளிக்க வேண்டும், அதாவது எதிர்வினை ஆற்ற வேண்டும் அப்படின்னும் பொழுது நம்ம யோசிச்சு பேசணும். அப்படி அறிவுபூர்வமாகவும் அந்த கட்சியை வளர்த்து விட்டிருக்கிறார் சீமான். அண்ட் ரொம்ப யதார்த்த சாமானிய மக்களுடைய கூட்டமைப்பாக அது இருக்கு. என்ன பெரிய மிட்டா மிராசார் வந்து உட்காந்துருக்கானா நாம் தமிழர் கட்சியில?
இல்லை.
கிடையாது. அப்படி இருந்தவர்களும் இருக்காங்க, ரெண்டு மூணு பணக்காரர்கள்லாம் இருந்திருக்காங்க, வேட்பாளர்கள்லாம் இருந்திருக்காங்க, வெளியே இருக்காங்க. ஆனால் நீங்கள் அந்த கட்சியை தூக்கி பிடிக்கக்கூடிய அந்த சாதாரண அந்த கட்சி கொடியை தூக்கிட்டு போய் நிற்கிறான் பாருங்க, ஒரு தருமபுரியிலையோ கிருஷ்ணகிரியிலையோ கன்னியாகுமரியிலையோ அந்த அந்த கொடியை தூக்கி பிடித்து நிற்கக்கூடிய அந்த தொண்டன் இருக்கான் பாருங்க, அந்த அன்பு தம்பி, அந்த தங்கை, இவங்க இருக்காங்க பாருங்க. இவங்கெல்லாம் எங்கிருந்து வர, சாதாரண பின்னணியிலிருந்து வரக்கூடியவர்கள். அவர்கள் கண்களில் இருக்கக்கூடியது என்ன? ஏக்கம், அந்த அரசியல் தாகம், அதெல்லாம் தான் அவர்கள் கண்களில் இருக்கிறது. இப்படி வரக்கூடியவர்களா இருக்காங்க. அவங்க கூட்டம் நடத்தினா பார்த்துருக்கீங்களா? அவங்க கூட்டம் நடத்தி முடிச்சுட்டு போனதுக்கப்புறம் அந்த இடத்த சுத்தப்படுத்துவாங்க. இதையெல்லாம் வந்து யாராவது சொல்லி கொடுத்து வருகிறதா? அதெல்லாம் கிடையாது. சீமான் சொல்லி கொடுத்தாரா? கிடையாது. அந்த ஒழுக்க நெறி என்பது அந்த கட்சியோட டிஎன்ஏ. திமுக காரன்னா ஒரு கூட்டம் நடக்குதுன்னா அங்கே இருக்கக்கூடிய பெண் காவல்துறை அதிகாரிகள் மேலே கை வைப்பான், பிக் பாக்கெட் நடக்கும்.
என் இடுப்புலேயே கை வைக்கிறான் அப்படின்னு அந்த பெண் திமுக உறுப்பினர்களே வந்து கதறுவார்கள். இதெல்லாம் திமுகவுடைய கூட்டங்களில் இயல்பாக நடக்கக்கூடியது. நாம் தமிழர் கட்சியோட கூட்டம் எடுத்து பாருங்க, அங்கே ஒழுக்கம் மேலோங்கி இருக்கும். இதை அவங்கள குஷிப்படுத்தணுன்றதுக்காக நான் சொல்லலை, யதார்த்த உண்மை இது. அங்கே நீங்கள் ரெக்கார்ட் டான்ஸ் போட்டு யாரையும் கூட்டு கூட்டு கூட்டி உட்கார வைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. சினிமா பாடல்களை போட்டு தான் அவர்களை அழைத்து அமர்த்து அமர்த்தி வைக்க வேண்டும் என்ற அவசியம் இருக்காது. அவர்கள் கூடுவது எதற்காக? ஒரு லட்சியத்திற்காக கூடுகிறார்கள். அவர்கள் கூடுவது எதற்காக? ஒரு எண்ண ஓட்டம், ஒரு இலக்கை நோக்கி பயணம் அப்படின்றதை உறுதியாக நம்பி அவர்கள் அங்கே கூடுகிறார்கள். அவர்கள் கூடும் பொழுது அவர்களிடம் இருப்பது என்ன? பணபலமா? அவர்கள் கூடும் பொழுது இன்ன சாதியின் பின்பலம் என்று கூடுகிறார்களா? அவர்கள் கூடும் பொழுது இன்ன என்னென்ன என்ன சொல்றது செல்வாக்கு அப்படின்றதை வைத்து கூடுகிறார்களா? எதுவுமே கிடையாது. நாம் தோற்க போகிறோம் என்று தெரிந்துதானே கூடுகிறார்கள். ஆனால் இறுதி வெற்றி நம்மிடம் கிடைக்கும், நமக்கு கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையின் அடிப்படையில் அவர்கள் கூடு கூடுகிறார்கள். சரியா? அதற்கு நாம் மரி மரியா மரியாதை கொடுத்தே ஆக வேண்டும். நான் நாம் தமிழர் கட்சி உடைய தோழர்களுடைய, அதாவது அங்கே தம்பி தம் தங்கைகள் சகோதரர்கள் இவர்களின் கருத்தியல் ரீதியாக நான் வேறுபடுறேன், நிறைய விஷயங்கள் நான் வேறுபடுறேன். ஆனால் இதையெல்லாம் நீங்கள் கழித்து விட்டு பார்க்க முடியுமா? அப்போ அவர்களை எதிர்கொள்ள வேண்டும் என்றால் சித்தாந்த ரீதியாக நாம நிறைய தயார்படுத்திக்கணும். அப்புறம் தான் அவங்க கேள்வி கேட்க முடியும். ரொம்ப ஈஸியாக கேள்வி கேட்டு போயிடுவோம். ஏன்னா அவன் பணத்துக்காக அரசியல் இல்லை, அவன் பதவிக்காக அரசியல் இல்லை, அவன் முழுக்க முழுக்க மக்களுக்கு இது நன்மை பயக்கும் அப்படின்னு நினைத்து அவன் இருக்கான். அவன் மக்களுக்கு நன்மை பயக்கும் நினைக்கக்கூடியது வந்து ஏற்புடையதா ஏற்புடையது இல்லையா அப்படின்றதெல்லாம் வேற விவாதம். ஆனால் அவன் இருக்கக்கூடிய அந்த எண்ண ஓட்டம், அந்த சித்த சிந்தனையை நீ சுயநலம் என்று பார்க்க முடியுமா என்றால் சத்தியமாக பார்க்க முடியாது. பொதுநலம்தான். அப்படி பொதுநலனை அதிகமாக வைத்து இயங்கக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி. அதனால் அந்த கட்சியின் மீதான மதிப்பு மரியாதை என்பது கூடுகிறது. இதை நீங்கள் கொண்டு போய் வேறு விஷயத்தை சொல்லி நீங்கள் நீங்கள் அதை அகற்றிவிட முடியுமானா முடியாது. இவர்களை புறக்கணிக்கிறீர்கள் என்றால் நீங்கள் உங்களையே புறக்கணித்துக் கொள்கிறீர்கள். எங்கிருந்து? பொது மேடைகளிலிருந்து. ஏன்னா பொது மேடைகளில் இன்றைக்கு அவர்களுடைய குரல் அதிகம் ஒலிக்க துவங்கி விட்டது. விவசாயியா அவனுக்கு ஒரு பிரச்சனையா அங்கேயும் நாம் தமிழர் கட்சிக்காரன் இருக்கான். மீனவனா அவனுக்கு ஒரு பிரச்சனையா அங்கேயும் நாம் தமிழர் கட்சிக்காரன் இருக்கான். தொழிலாளியா சாம்சங்லேருந்து தொழிலாளியா அங்கே ஒரு பிரச்சனையா அங்கேயும் நாம் தமிழர் கட்சிக்காரன். எங்கே எங்கே போனாலும் அவர்கள் இருக்கிறார்கள். குரல் கொடுக்குறான், சரி தப்பு அந்த வாதம்லாம் அப்புறம் அடுத்தது. குரல் கொடுக்குறானா இல்லையா? அந்த குரல் கொடுப்பதன் பின்னால் சுயநலம் இருக்கிறதா? இல்லை.
பொதுநலன்தான் அது. சில சமயம் உணர்வுக்கு மட்டுமே மதிப்பு எடுத்து தர்க்க ரீதியாக சில விஷயங்கள் அவங்க தவறாகவும் பேசலாம், அது வேற விஷயம். அதெல்லாம் விவாதத்துக்கு உட்படுத்தப்பட வேண்டியது, தனியாக வச்சுருவோம். ஆனால் அவருடைய அடிப்படை எண்ண ஓட்டத்தை நீங்கள் வந்து குறை சொல்ல முடியுமான்னா முடியாது.
ஆனால் சார், இப்போ அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி ஆகிட்டாங்க. seeman என்ற ஒற்றை தலைமையில் தான் இது வந்து சாத்தியமாயிருக்குன்றது வெத்த வெளிச்சமாக தெரிகிற விஷயம். பட் சோசியல் மீடியாவில் எழுதக்கூடியவங்க வந்து இது வந்து ரொம்ப நாள் நீடிக்காது, ஒற்றை தலைமை என்பது வந்து இன்னும் கொஞ்ச நாள் அழிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. அது எப்படி?
அதாவது seeman வேற, அவருடைய தம்பிகள் வேற அப்படின்றது தவறான ஒரு புரிதல். சரியா? சீமானும் அவர் தம்பிகளும் வேற வேற கிடையாது. அவர் அவர் அவர்தான் மற்ற எல்லா இடத்துலையும் பிரதிபலிப்பார். சரியா? அவர்தான் பிரதிபலிக்க வேண்டும் என்று சட்டமாக கொண்டு வந்து விதியாக கொண்டு வந்து அதை வந்து திணிக்கிறாங்களான்னா கிடையாது. அதாவது த தலைமை பண்பு என்பது இரு வகைப்படும். ஒன்று மேலே தலைவர் என்று ஒன்று அறிவிக்கப்பட்டு அதை பர்குலேட் பண்ணுவாங்க. அதாவது அது கீழே வந்து அப்படியே செலுத்தப்படும். இவர்தான் தலைவர், ஏற்றுக்கொண்டாக வேண்டும் அப்படின்னு கீழே கொண்டு போகப்படும். இவர்கள் எல்லோரும் சேர்ந்த ஒரு தலைவர் என்பது உருவாக்கப்பட்டு அந்த தலைமையின் பின்னால் இவர்கள் அனுபவிப்பார்கள். இது கீழே இருந்து மேலே வரக்கூடிய ஒரு தன்மை. இந்த கீழே இருந்து மேலே வரக்கூடிய தன்மையை கொண்ட இயக்கம் தான் naam tamilar katchi. இந்த கீழே இருக்கக்கூடிய தம்பிகள் தங்கைகள் இவர்களெல்லாம் ஏன் கூடினார்கள், ஏன் சேர்ந்தார்கள், ஏன் seeman மீது நம்பிக்கை வைத்தார்கள்? seeman பெரிய சூப்பர் ஸ்டார் என்றா? seeman அடுக்குமொழியில் பேசுகிறார் என்றா? கிடையாது. seeman ரொம்ப யதார்த்தமாக ஊர் பக்கம்லாம் இருக்கவங்களாம் பேசுகிற மாதிரி தான் அவர் பேசுவார். வார்த்தைகளே சில சமயம் தடித்த வார்த்தைகள் இருக்கும். அப்போ அதையெல்லாம் கடந்து அவர் மேல் ஏன் ஈர்ப்பு வருகிறது, அவர் மேல் ஏன் ஒரு இவர்களெல்லாம் அவரை நாம் பின்பற்றுவோம் அப்படின்ற முடிவுக்கு ஏன் வருகிறார்கள் ஏனென்றால், seeman எதற்காக நிற்கிறாரோ, அவர் எதற்காக அந்த குரலை கொடுத்தாரோ அந்த குரல் வலிமையானது. அந்த குரல் சாமானிய மக்களுக்கானது. அதை புரிந்து கொண்ட காரணத்தினால் இந்த மக்கள் எல்லாரும் அவர் பின்னால் திரள்கிறார்கள். அவ்வளவுதான், வேற ஒன்றுமே கிடையாது. இது பெரிய ராக்கெட் சயின்ஸ்லாம் ஒன்றும் கிடையாது. இதுக்குள்ளே போனீங்கன்னா பெரிய ஃபார்முலாலாம் போட்டு seeman என்ன அப்படி உட்காந்து திட்டமிட்டு இவங்க எல்லாம் முப்பத்தி ஆறு லட்சம் மக்கள் எனக்காக ஓட்டு போடுங்க திட்டமிடுறாரா, கால்குலேட் பண்ணுறாரா, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எல்லா தரப்பு மக்களுக்கு அவருடைய ஃபார்முலா ரொம்ப சிம்பிள். எல்லா தரப்பு மக்களுக்காகவும் தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டே இருப்பேன். தமிழகம் முழுவதும் இந்த குரல் ஒலித்து கொண்டே இருக்கும். இவர்களுக்காக பேசுகிறேன் என்பதனால் இன்னொரு தரப்பினை தவறாக எடுத்துக்கொள்வார்கள் என்றால் எடுத்துக்கொள்ளட்டும். அதற்காக நான் என்னை எந்த இடத்தையும் நான் வந்து என்னுடைய அந்த கருத்தை நான் வந்து குறைத்து பேச போகிறதில்லை, இல்லை தடுக்க நான் பேசாமல் இருக்க போகிறதில்லை.
தயக்கமே காட்ட மாட்டேன். நான் பேசுவேன். ஒரு தரப்பை ஆதரித்து நான் பேசும்பொழுது இன்னொரு தரப்பு அங்கு பகைமை கொள்ளும் என்பது இயல்பாக நடக்கக்கூடிய ஒன்றுதான். அதையும் என்னால் எதிர்கொள்ள முடியும். ஏனென்றால் அந்த தரப்பிற்கும் நான் நியாயம் என்று வரும்பொழுது அவர்களுக்கும் நியாயம் என்று பேசுவேன். இப்படியான தன்மை கொண்டிருக்கின்ற காரணத்தினாலதான் சீமான் என்கிற தலைவரை வந்து பின்பற்றக்கூடிய இந்த நபர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகள் வந்திருக்கு, ஏதோ வரவும் போறவன் சும்மா எதுவும் தெரியல சும்மா போடுவோம்பா அப்படி போட்டவங்க இல்லை. என் உறவுக்காரங்க சொன்னாங்க அதனால நான் போடுறேன்ப்பா அப்படி போட்டவர்களும் கிடையாது. மேபி ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வாக்குகள் அப்படி இருக்கலாம். முப்பத்தி நான்கு லட்சம் வாக்குகளும் சீமான் என்கிற தலைமையை முழுவதுமாக புரிந்து கொண்டு அவர் எதற்காக நிற்கிறாரோ அதை முழுவதுமாக ஏற்றுக்கொண்டு அவர்களும் அதனால் அதன் பின்னால் அதற்காக நிற்பதன் காரணமாக விழுந்த வாக்குகள்.
ஓகே சார், இதை தொடர்ந்து சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியேறிய காளியம்மாள் அவர்கள் வந்து ரீசெண்டாக ஒரு நேர்காணல் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து சீமான் அவர்களுக்கு கள அரசியல் புரியவில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்துருந்தாங்க. இது சர்ச்சைக்குள்ளாகி இருக்கு.
நான் ஏற்றுக்கிறேன் அதை. சீமான் அவர்களுக்கு கள அரசியல் புரியவில்லை. ஏனென்றால் அவர் கள அரசியலை புரிந்து கொள்ள விரும்பவில்லை. அவர் ஒரு தனித்துவமான களத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார். உங்க கள அரசியல் எனக்கு வேண்டாங்கிறார். இந்த கள அரசியலே எனக்கு வேண்டாம் என்று சொல்கிறார். எனக்கும் அதில் உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் சீமான் அதுதான், ஏவே மாற்ற முடியாது. அவே மாற்ற முடியுமா? இல்லை இல்லை என்ன நீங்கள் நான் சொல்கிறதான் கேட்கணும்னு சொல்ல முடியுமா? முடியாது. அவர் சொல்கிறார் இது வேணாம் ஏன் எனக்குன்றார். இந்த கள அரசியல்ங்கிற பேரில் நீங்கள் இது வரைக்கும் குப்பை கொட்டினதெல்லாம் போருண்டா போங்கடான்றார். அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்.
ஆனால் அதுதானே சார் இப்போ இங்கே ஒரு ஃபாலோ ஃபாலோ பண்ணுறக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது தமிழகத்தில். மற்ற கட்சிகள் செய்யக்கூடியது
அதை அப்படி ஃபாலோ பண்ணாமல் இருந்து தானேங்க முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகள் வந்திருக்கு.
பட் ஆட்சி அதிகாரத்துக்கு போனோம்னா அந்த நெசசரிஸ்லாம் இருக்குல்ல.
அதைத்தான் அவர் சொல்றார். அதுக்கு நான் காத்திருக்க தயார், என்னுடன் காத்திருக்க தயாராக இருப்பவர்கள் என்னுடன் வாருங்கள், மற்றவர்கள் வர வேண்டாம், உங்க வழியை பார்த்துட்டு போங்கன்றார். வாழ்க வளமுடன் என்று சொல்லி அனுப்புகிறேன், உங்களை வாழ்த்தி அனுப்புகிறேன் என்று சொல்கிறார். பிழைப்பு என்பது இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நீங்கள் ஒரு முடிவை எடுத்து இதன் இப்படித்தான் நடந்துக்கணும், இல்லைன்னா பிழைக்க தெரியாதவன் என்று சொல்ல போகிறார் என்றால் நான் பிழைக்க தெரியாதவனாக இருந்துவிட்டு போகிறேன் என்று சொல்றார். பிழைப்பு என்பது இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நான் சில இலக்குகளை நிர்ணயித்து இந்த இலக்குகளை வைத்து நாம் பயணிப்போம். இப்படி பயணிக்க விரும்புபவர்கள் என்னுடன் பயணியுங்கள், இப்படி பயணிக்க விரும்பாதவர்கள் வேண்டாம் கிளம்புங்கன்றார் அவர். வாழ்த்துக்கள், உங்களை வாழ்த்தி அனுப்புகிறேன். இங்கே இருந்தீர்கள் அப்படின்னு நீங்க இருந்தீங்க அப்படின்ற ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு இருந்தால் உங்களை வாழ்த்துவார்கள் எந்த கட்சியாக இருந்தாலும். என்றால் அவர்களுக்கு தெரியும் நீங்கள் ஒழுக்கச்சீலர்களாக இருந்திருப்பீர்கள், இலக்கிற்காக இங்கே பயணித்திருப்பீர்கள், லட்சியத்திற்காக இங்கே பயணித்திருப்பீர்கள், சித்தாந்தத்திற்காக இங்கே பயணித்திருப்பீர்கள், சுயநலத்திற்காக உங்களுடைய பயணம் என்பது இருந்திருக்காது அப்படின்றத அவரும் பட்டவர்த்தனமாக சொல்றாரு. ஓ ராஜீவ்காந்தி போறியா திமுக போனா போப்பா, இவர் பல்ல ப்ரொஃபஸர் கல்யாண சுந்தரம் அவர் வந்து அதிமுக போறாருன்னா போங்க.
ஆட்சி
அது மாதிரி காளியம்மாள் அப்படின்றவங்க வந்து வேற கட்சிக்கு போகிறோன்னா போங்க, நிம்மதியாக இருங்க. இந்த கட்சி இப்படித்தான் இயங்கும்.
முக்கிய உறுப்பினர்களாக வெளியே போகும்போது அது பிரச்சனை ஏற்படுத்துது.
முக்கியன்றது எப்படிங்க வருது? இந்த முக்கியமும் முக்கியத்துவம்ன்றது எப்படிங்க வருது?
அந்தந்த பகுதிகளில் அந்தந்த பகுதிகளில் செல்வாக்கா இருந்திருப்பாங்க.
அதாவது இவங்க எந்த பின்னணியிலேருந்து வராங்க, எப்படி இந்த முக்கியத்துவத்தை பெறுகிறார்கள்? இந்த கட்சியில் வந்து நீங்கள் இருக்கீங்க, உங்கள் கட்சியில் இருக்கிறதுனால உங்களுக்கு அடையாளம் கிடைக்குது.
கட்சிக்கு வந்ததுக்கப்புறம்
எப்பவுமே ஆங்கிலத்தில் ஒரு சொல்லாடல் உண்டு, என்னென்னா institutions are always above individuals. தனிநபர்களை விட இயக்கம் பெரிது. ஏன்னா இயக்கமே ஒரு ஒரு இயக்கம் அப்படின்றத மொத்தமாக எடுத்தீங்கன்னா அதுவே ஒரு தனிநபராக ஒரு இண்டிவிஜுவலாக பார்க்கப்பட வேண்டும். அப்படின்னும் பொழுது ஒரு இன்ஸ்டிடியூஷன் என்பது ஒரு தனிநபரை விட உயர்ந்த ஸ்தானத்தில் பார்க்கப்பட வேண்டியது. அப்போ ஒரு தனிநபருக்காக ஒரு இயக்கத்தை காவு கொடுக்க முடியுமா என்றால் முடியாது. அது சீமானாகவே இருந்தாலும் முடியாது. அதைத்தான் அவரும் சொல்கிறார். இன்னைக்கு நான் தலைமை ஒருங்கிணைப்பாளர், தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்று நான் இருக்கின்ற காரணத்தினால் எனக்கு சில கூடுதல் பொறுப்புகள் வந்துருக்குது. உங்களுடன் பத்தாண்டுகளுக்கு முன்னாடி, நான் கடந்த முறை இந்த காணொலியில் நான் சொன்னதுதான், உங்களுடன் பத்தாண்டுகளுக்கு முன்னாடி இருந்த சீமானாக நான் இப்பொழுது இருக்க முடியாது. ஏனென்றால் அந்த கட்சி வளர்ந்திருக்கிறது என்னும் பொழுது, இந்த கட்டமைப்பு வளர்கிறது என்பது அதுக்கு ஏற்றவாறு என்னை நான் மாற்றிக்கொள்ள வேண்டும். என்னை நான் மாற்றிக்கொள்ளும் பொழுது நான் முன்னாடி இருந்தது போல இயல்பாக இருப்பதற்கு நான் முயற்சி செய்கிறேன். ஆனால் அதையும் கடந்து என்னால் இருக்க முடியாது. ஒரு கட்டத்துக்கு மேலே என்னால் முடியாது. அதனால் seeman வந்து தன்னை சுயநலவாதியாக மாற்றிக்கொண்டு விட்டார் என்ற அர்த்தம் கிடையாது. நிறைய வித்தியாசம் இருக்குது. இன்றைக்கும் seeman அவர் இல்லத்தில் சென்றீர்கள் என்றால் இயல்பாக அவரை போய் சந்திக்கலாம். இன்றைக்கும் seeman அவர்களை நீங்கள் கைபேசியில் தொடர்பு கொண்டால் இயல்பாக அவரிடம் பேச முடியும். இதெல்லாம் அவர் இந்த தனித்துவத்தை எல்லாம் இழக்காமல் இவ்வளவு நாள் இதை கொண்டு போயிருக்கிறது பெரிய விஷயம். ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் கட்சி வச்சிருக்கிறவங்கெல்லாம் போடுற சீன் எவ்வளோ தெரியும்ல, பார்க்கவே முடியாது, ரீச்சே பண்ண முடியாது. ஆனால் இவர் அப்படி இல்லை, என்றைக்கும் ரீச்சபிள். அது அவருக்கே கூட எதிராக போய் முடியுது சில இடங்கள்ல. பட் அதையெல்லாம் அவர் பொருட்படுத்தலை. பொருட்படுத்தாமல் நான் நானாகவே இருக்க முயற்சி செய்கிறேன். ஆனால் ஒரு கட்டம் வரைக்கும் நீங்கள் அதை கொண்டு போக முடியும். ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களை மீறி அதை கொண்டு மேலே கொண்டு போயிடும். அது மேலே கொண்டு போகும்போது சில இடங்களில் உங்களை உங்களுடைய ரீச், அதாவது உங்களை தொடர்பு கொள்வது அப்படின்றது சில இடங்களில் அது சில தடைகள் வரதான் செய்யும். அது இயல்பு. அதை கூடுமான வரைக்கும் தடுக்கலாம். மற்றபடி அவர் எந்த இடத்துல வந்து அவரை நம்பிதான் இந்த இயக்கம், அவர் இல்லைன்னா அந்த இயக்கம் இல்லைன்னு எங்கே இருக்குது சொல்லுங்க? கூடுதலான உழைப்பை இந்த இயக்கத்திற்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அதனால் அவர் முதன்மைப்படுத்தப்பட்டு அவர் பார்க்கப்படுகிறார். அவருக்கு அப்புறம் இன்னொருத்தர் வருவாங்க, இன்னொருத்தருக்கு அப்புறம் இன்னொருத்தர் வருவாங்க. ஆனால் இயக்கம்ங்கிற பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கும்.
இப்போது ரீசெண்டாக ஒரு அரசியல் திறனாளர் பேசும்போது நான் கேட்டது என்னென்னா, ரெண்டாயிரத்தி பதினாறு டு பத்தொம்போதில் வந்து பன்னெண்டு லட்சம் வாக்குகள் வந்து அதிகமாக பெற்றிருந்தாங்க. பத்தொம்போதுலேருந்து இருபத்தொன்று வந்து பதினாலு லட்சம் வாக்குகள் அதிகமாக பெற்றாங்க. ஆனால் இருபத்தொன்னுலேருந்து இருபத்தி நாலு வெறும் அஞ்சு லட்சம் வாக்குகள் தான் அவங்களால அதிகமாக பெற முடிஞ்சுது. ஸோ அவங்க அந்த ஃப்ளோ ஆஃப் ஓட்ஸ் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ப பகிர்ந்துருக்காங்க.
அது தவறான பதம் அது. அது ஏன்னு நான் சொல்கிறேன். அதாவது நீங்கள் மேலே போக போக இந்த மூணு பர்சன்ட் வர வரைக்கும் நீங்கள் வேகமாக உங்களுக்கு வாக்குகள் வரும். ஐந்து சதவீதம் அப்படின்போது இன்னும் வேகமாக வாக்குகள் வரும். பத்து சதவீதம் வரும்பொழுது அந்த வாக்குகளுடைய வேகம் இருக்கு இல்லையா, அது குறையும். ஏன்னா நீங்கள் மேலே ரைஸ் பண்ணிட்டே போகிறீங்க அப்படின்னு. அப்படி பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ வாக்குகள் வித்தியாசத்தை தோத்தாங்க அதிமுக திமுகட்ட?
டூ லேக்ஸ் சம்திங்,
ரெண்டரை லட்சம் வாக்குகளில் தோக்குறாங்களா? அவ்வளோதானே.
அவ்வளோதான்,
அப்புறம் அவங்க ஒரு கோடி வாக்குகள், இவங்க ஒரு கோடி வாக்குகள், என்ன பிரயோஜனம்? ரெண்டரை லட்சம் வாக்குகள் தான் நீங்கள் தோக்குறீங்க. அதே அளவுகோலாக எடுத்து தோல்வி இல்லைன்னு சொல்ல முடியுமா?
முடியாது.
அந்த மாதிரி தான் இதை பார்க்கணும். நீங்கள் இந்த இயக்கம் பல்வேறு பிரச்சனைகளுக்கு அப்புறம் இடர்பாடுகளுக்கு அப்புறம் வளர்ந்து கொண்டே இருக்கிறதா? ஆமாம். அந்த வளர்ச்சி பணத்தை போட்டு மூலதனமாக போட்டு வந்திருக்கிறதா? இல்லை. தனி மனித புறக்கவர்ச்சியை வைத்து வந்திருக்கிறதா என்றால் இல்லை. சாதியை மையமாக வைத்து வந்திருக்கிறதா என்றால் இல்லை. அப்போ இதையெல்லாம் இல்லாமல் எப்படி வந்திருக்கிறது அப்படின்றத யோசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த இயக்கத்திற்கு இருக்கக்கூடிய ஒழுக்கம், உழைப்பு, அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய சித்தாந்தம், இது மூணும் தான் அவர்களுக்கு சேர்த்து இந்த வெற்றியை, அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுத்திருக்கிறது.
ஸோ அந்த ஒர்க் ஃப்ளோ வந்து டவுன் ஆகிறதுனால எந்த ப்ராப்ளமும் இல்லைன்றீங்க.
அது டவுனாகவும் ஆகாது. மேலே போக போக உங்களோட அந்த எண்ணிக்கை குறையும். அதாவது அந்த டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லையா, அந்த இந்த மார்ஜின் இருக்கு இல்லையா, அந்த மார்ஜின் வந்து குறையும் மேலே போக போக.
டிப்பாகும்
பட் அது வளர்ந்துக்கிட்டே போகுது அப்படின்றத மறுக்க முடியாது.
நிச்சயமாக ஏற்றுக்கூடிய ஒன்று தான் இருக்குது. சரிங்க சார், பல்வேறு கேள்வி தெளிவாளுங்க சார். கார்த்திக் கண்ணன்.
நன்றி.